அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் அருமை இல்லத்தரசிகளுக்கும் பசுமை பஞ்சாயத்தின் மீண்டும் ஒரு வியாபார பதிவு. வியாபார பதிவில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ட்ரை சைக்கிளில் டிவிஎஸ் எக்ஸல். இது ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டிருக்கோம். இருந்தாலும் இந்த வண்டி ஒரு வேறு கெட்டப்பில் இருக்கிற வண்டி, அதனால் இது ஒரு வீடியோ போடுவோம். இப்போது இந்த டிவிஎஸ் எக்ஸலில் இந்த பா டயரெல்லாம் ஹெவி லோடு, அரை டன்னு ஏற்றலாம். அந்த மாதிரி டயர்லாம் ஃபிட் பண்ணி இந்த மாதிரி டிவிஎஸ் எக்ஸல் வண்டியை அதில் ஃபிட் பண்ணியாச்சு. ஃபிட் பண்ணியாச்சு அப்படின்னா மேலே டாப் எப்படி பார்த்துருக்கீங்கன்னா இந்த மாதிரி இது பாருங்க, ஒயிட் டாப்பு. ஒயிட் டாப்னா உள்ளே வந்து இந்த மாதிரி ஸ்டாண்டு நாலு பக்கம் போஸ்ட் மாதிரி கொடுத்து உள்ளே பாருங்கள், அழகாக அந்த ஸ்டாண்டெல்லாம் வளைச்சி பட்டை வளைச்சி இப்போ ஃபுல்லாகவே நம்மளுக்கு ஒரு கவரப் ஆகிடும். அதாவது நம்ம மழை வருது, வெயில் காயுது, அந்த கவலை எதுவுமே வேணாம். இந்த வண்டியில் நம்ம வியாபாரம் என்ன வியாபாரமோ, வெங்காயம், தக்காளி, மற்றபடியாக ரெடிமேட் பொருட்கள், ஃபேன்சி ஐட்டங்கள் நனையாத இருக்கணும், பத்திரமா சேஃபாக இருக்கணும்னா கூட இந்த மாதிரி அழகாக எடுத்துகிட்டு போயிடலாம். பார்க்கறதுக்கு அவுட்லுக்கெல்லாம் அழகாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஹெட்லைட்டு மேலே போட்டிருக்காங்க. இப்போ பாருங்கள், டாப்பு மேலே அழகாக பார்க்கறதுக்கு செம்ம வண்டியை பார்த்தாலே ஒரு ராயல் லுக்காக இருக்கும். இவ்வளோதாங்க விஷயம். இந்த விஷயத்துக்கு என்னென்னா, இது நம்ம எங்கே பண்ணலாம் அப்படின்னீங்கன்னா, நீங்கள் இங்கே எங்ககிட்ட வந்து இந்த யூடியூப்பில் எங்கள் டிஸ்கிரிப்ஷனில் உங்கள் எங்களுடைய நம்பர் கொடுப்போம். வந்தீங்கனாலும் நாங்களும் இந்த மாரி மேல் டாப் எல்லாமே அடித்து கொடுத்துருவோம். இதேமாதிரி வண்டி செட் பண்ணோன்னா தாம்பரத்தில் எம்ஆர்கே சைக்கிள் கம்பெனி அப்படின்னு வேலுன்னு ஒருத்தர் இருக்கார். அவரை நான் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி விடுவேன். நீங்கள் போய்ட்டு அங்கே வண்டி செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி மேல் டாப் போட்டு அழகாக பண்ணி கொடுத்துருவோம். அழகாக நீங்கள் வியாபாரத்தை பண்ணலாம். சிறு தொழில் பண்ணும்போது இந்த வண்டிக்கு மொத்த முதலீடு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆவரேஜாக சொல்ல போனால் ஒரு அறுபத்தஞ்சாயிரரூபா வண்டி, மேல் டாப்பு, அந்த ட்ரை சைக்கிள் செட்டப்பு எல்லாமே ஒரு அறுபத்தஞ்சாயிரரூபா ஆகும். இப்போ நம்ம முதலீடு வைக்கிறோம், வெறும் அறுபத்தஞ்சாயிரம் வச்சுட்டு கொத்தால் செடி போய் காய்கறி வாங்கி போட்டுன்னு டெய்லியும் வியாபாரம் பண்ணிக்கலாம். இது எங்கன்னா ஒரு ஃபைனான்ஸ் மாதிரி வாங்கி கூட தினமும் ஒரு ஐநூறுரூபா கட்டுற மாதிரி எங்கன்னா ஒருத்தர்கிட்ட பணம் வாங்கி இந்த வண்டியை ரெடி பண்ணிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு அப்படி வண்டி ரெடி பண்ணணும் அப்படின்னு சொன்னால் என்னுடைய கான்டாக்ட் நம்பரை நோட் பண்ணிங்க. நான் உங்களுக்கு அந்த உதவியெல்லாம் பண்ணுறேன். சரிங்களா? அந்த ப அந்த வண்டி செய்கிறவரோட விலாசெல்லாம் நமக்கு தெரியும். நானே உங்களை கூட்டு போய் அந்த வண்டி செய்யறதுக்கு உண்டான ஏற்பாடை பண்ணித்தரேன். சரிங்களா? சொந்தமாக சுய சுயமாக தொழில் செய்யணும், நம்ம யார்கிட்டையும் வேலைக்கு போகணும் அப்படின்னு தற்சார்பு வாழ்க்கையை விரும்புகிறவங்க இந்த மாதிரி வாகனத்தை ஏற்பாடு பண்ணிக்கின்னு உங்கள் வியாபாரத்தை பெருக்கலாம். சரிங்களா? பதிவை முடிச்சுக்குவோம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். உங்கள் பசுமை பஞ்சாயத்து.